உலகில் பல்வேறு பாரம்பரிய மையங்கள் இருப்பதை பார்த்துள்ளோம். ஆனால் இந்தியா மிகவும் பழமையானது. நிகழ்காலத்தின் ஒவ்வொரு புள்ளியும் சில கௌரவமான கடந்த காலத்தின் கதையை சொல்கின்றது. டில்லியின் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உலகம் டில்லியை இந்தியாவின் தலைநகரமாக அறிந்துள்ளது. ஆனால் இந்த நகரம் ஆயிரக்கணக்கான ஆண்டு பாரம்பரியத்தின் மையமாகவும் உள்ளது. இங்கே நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் வரலாற்று பாரம்பரியத்தை கண்குளிர பார்க்க முடிகிறது. இங்கு இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் பல டன்கள் எடை கொண்ட இரும்பு தூண்கள் உள்ளது. அந்த தூணானது 2000 வருடங்களாக திறந்த வெளியில் நிற்கின்றது. அந்த தூண் அன்று முதல் இன்று வரை இன்னும் ஒரு துளி கூட துருபிடிக்கவில்லை. இது நமக்கு என்ன சொல்கிறதென்றால், அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவின் உலோகவியல் எவ்வாறு முன்னேறியிருந்தது என்பதை சொல்கிறது. இந்தியாவின் பாரம்பரியம் என்பது வெறும் வரலாறு மட்டுமல்ல என்பது தெளிவாகிறது. இந்தியாவின் பாரம்பரியமாக ஒரு அறிவியலும் உள்ளது. இந்தியாவின் பாரம்பரியம் உயர்மட்ட பொறியியலின் பெருமைமிக்க பயணத்தையும் காட்டுகின்றது. நம் டில்லியிலிருந்து சில மணி நேரம் நடக்கக்கூடிய தூரத்தில் 3500 மீட்டர் உயரத்தில் கேதார்நாத் கோவில் உள்ளது. இன்றும் அந்த இடம் மிகவும் தொலைவில் இருப்பதால் மக்கள் பல கிலோமீட்டர்கள் நடந்து செல்ல வேண்டியுள்ளது அல்லது ஹெலிகாப்டரில் செல்ல வேண்டும். இன்றும் எந்த ஒரு கட்டுமானத்திற்கும் அந்த இடம் பெரிய சவாலாக உள்ளது. ஆண்டின் பெரும்பாலான நேரங்களில் பனிப்பொழிவு காரணமாக அங்கு வேலை செய்ய முடியாத நிலை உள்ளது. இவ்வளவு சிரமப்பட்டு செல்ல வேண்டிய இடத்தில் எவ்வாறு இவ்வளவு பெரிய கோவிலை கட்டி முடித்தார்கள்? அதுவும் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது.
அதன் பொறியியலில் கடுமையான சூழல் மற்றும் பனிப்பாறைகள் கவனித்துக் கொள்ளப்பட்டன. அது மட்டுமின்றி கோயிலில் ஒரு இடத்திலும் மோர்டர் எங்கும் பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் அந்த கோவில் இன்னும் அப்படியே உள்ளது. அதுபோல பக்ஷிதில் சோழ அரசன் அவனால் கட்டப்பட்ட கோவில்களுக்கு உதாரணமாக உள்ளது. கோவிலின் கட்டிடக்கலை அமைப்பு ஹரிசான்டல் மற்றும் வெர்டிக்கல் டைமென்ஷன்ஸ் மற்றும் செங்குத்து பரிமாணங்கள், சிலைகள் மற்றும் இவை அனைத்துமே ஆச்சரியமாக இருக்கிறது. நண்பர்களே, நான் வந்த குஜராத் மாநிலத்தில் தோலாவீரா மற்றும் லோதல் போன்ற இடம் இருக்கிறது. தோலாவீராவில் கிமு 3000 முதல் 1500 வரையிலான நகர்ப்புற திட்டமிடலானது, நீர் மேலாண்மை அமைப்பு மற்றும் ஏற்பாடுகளானது இந்த 21ஆம் நூற்றாண்டில் கூட நிபுணர்களை வியக்க வைக்கின்றது. லோத்தலில் தொலைதூர மற்றும் கீழ் நகரங்களின் திட்டமிடல், தெருக்கள் மற்றும் வடிகால்களின் ஏற்பாடு அந்த பண்டைய நாகரீகத்தின் நவீன நிலையை காட்டுகின்றது. நண்பர்களே, இந்தியா மற்றும் இந்திய நாகரீகத்தின் வரலாறு இந்த பொதுவான வரலாற்று புரிதலை விட மிகவும் பழமையானது மற்றும் விரிவானது. எனவே புத்தம் புதிய உண்மைகள் வெளிச்சத்திற்கு வருவதால் புத்தம் புதிய வரலாற்றின் அறிவியலின் சரிபார்ப்பு நிகழும் பொழுது கடந்த காலத்தை பார்க்க புதிய கண்ணோட்டங்களை நாம் உருவாக்க வேண்டும். உத்தரப்பிரதேசத்தின் சினௌலியில் கிடைத்த ஆதாரங்கள் பற்றி இங்கு இருக்கக்கூடிய உலக வல்லுநர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். சினௌலியின் கண்டுபிடிப்புகள் காப்பர் ஏஜை சேர்ந்தவை. அது சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு பதிலாக வேதிக் நாகரிகத்துடன் ஒத்துப்போகின்றன. 2018இல் 4000 ஆண்டுகள் பழமையான தேர் கண்டுபிடிக்கப்பட்டது. அது ஹார்ஸ் டிரைவனாக உள்ளது. இந்த ஆராய்ச்சியும் இந்த புதிய உண்மைகளும் தெரிவிப்பது, இது இந்தியாவை புரிந்து கொள்ள நீங்கள் ஒரு முடிவிற்கு வருவதற்கு முன்னால் புதிய சிந்தனை தேவை என்பதை சுட்டிக்காட்டுகின்றன.
உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புதிய உண்மைகளின் வெளிச்சத்தில் வளரும் வரலாற்று புரிதலின் ஒரு பகுதியாக மாறி மேம்பட உதவும். நீங்கள் அதன் ஒரு பகுதியாகி முன்னோக்கி கொண்டு செல்லுங்கள். பாரம்பரியம் என்பது வரலாறு மட்டுமல்ல, அது மனிதகுலத்தின் கூட்டு உணர்வு ஆகும். நம் உலகத்தின் எந்த பாரம்பரியத்தை நாம் எங்கு சென்று பார்த்தாலும் நிகழ்காலத்தின் புவிசார் அறிவியல் காரணிகளை விட நம் மனம் உயர்கின்றது. நமது பாரம்பரியத்தின் இந்த திறனை நாம் உலக முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும். நமது பாரம்பரியத்தின் மூலமாக நம் இதயங்களை இணைக்க வேண்டும். மேலும் இன்று 46வது உலக பாரம்பரிய குழு கூட்டத்தின் மூலமாக இந்தியா முழு உலகத்தையும் முன்னேற்றும் விதமாக வாருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து மனிதகுலத்தின் முன்னேற்றத்திற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். வாருங்கள், நமது பாரம்பரியத்தை, அதாவது பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் சுற்றுலாவை மேம்படுத்தவும் வாருங்கள், நாம் ஒன்றிணைவோம். நமது பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்காகவும் டூரிசத்தை மேம்படுத்துவதற்கும் அனைவரும் ஒன்றிணைந்து முடிந்தவரை வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம்.